ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மனுக்கு உகந்த மாதம். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தோன்னா ஜூலை பதினெட்டாம் தேதி நாளைய தினம் வருது. அம்மன் கோவில்களில் பெண்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்வது வழக்கமான ஒரு விஷயம். அந்த வகையில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கட்டாயமாக வாங்க வேண்டிய ஐந்து மங்களகரமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைத்து செல்வம் பெருகணும் அப்படின்னா கட்டாயமாக வாங்க வேண்டிய ஐந்து மங்களகரமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் எல்லா அம்மன் கோவில்களிலும் தீமிதி திருவிழா நடக்கும், தேர் திருவிழா நடக்கும் அப்படின்னு எல்லா திருவிழாக்களும் நடைபெறும். குறிப்பாக இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் எல்லா கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கமான ஒரு விஷயம். ஆடி மாதத்தின் அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மை இயக்கும் அதே சக்தி தான் அங்கங்க கோவில்களில் வெளிப்பட்டிருக்கிறாள் அப்படின்னும், வெளியே தரிசித்த சக்தியை நமக்குள் காண்பதே பிறந்ததன் பயன் அப்படிங்கிறத உணர்த்துவது தான் ஆடி மாதத்தின் தத்துவம். அதனால தான் ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் ஆலயங்களில் திருவிழா கோலம் பூண்டு இருக்கும் அப்படின்னும், ஆடி வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் அம்பிகைய, ஆதி பராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்தோன்னா வளங்கள் அனைத்தும் வந்து சேரும் அப்படிங்கிறது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. இந்த சக்தி மிகுந்த ஆடி மாதத்துல பார்த்தோன்னா சிவனுடைய சக்தியை விட அம்பாளுக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னும், ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுவார் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த மாதத்துல வர ஒவ்வொரு நாளுமே சிறப்பு மிகுந்த நாள் அப்படின்னாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறதுனால அன்றைய தினங்கள் இல்லத்தின் வாசலில் கோலமிட்டு பூஜை அறையில குத்து விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம், அம்மன் பாடல்களை பாடுவது சிறப்பு. அதே போல பால் பாயாசம் செய்வது, சர்க்கரை பொங்கல் நெய்வேதனம் செய்து இறைவனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெண் குழந்தைகளை அம்பாளாக பாவித்து உணவளித்து அவர்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுப்பது, மருதாணி, மஞ்சள் போன்ற மங்களகரமான வைத்து கொடுப்பது சிறப்பிக்க அந்த தேவியின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாதத்தில் கட்டாயமாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே பெண்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை அப்படின்னு பார்த்தோன்னா ஆயுசுக்கும் ஒரு சுமங்கலியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான். பெண்கள் அவங்களுடைய இல்லற வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதும் அவங்க கல கணவரோடும் குழந்தைகளோடும் இனிமையாக வாழ வேண்டும் என்று ஆடி மாதத்தில் அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் பெண்களுக்கு நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் சந்தோஷமான இல்லற வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. அவ்வளவு மகிமை கொண்ட இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில பெண்கள் அவங்களுக்கு எந்தெந்த மங்களகரமான பொருட்கள் வாங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்னா வீட்டிற்கு என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் வாங்க வேண்டிய அற்புதமான பொருட்கள், ரொம்பவே மங்கள பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், முதல்ல நம்ம வீட்டிற்கு எந்தெந்த பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல லிஸ்ட் எழுதி வச்சுக்கணும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா உப்பு வாங்குவது மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சேர்க்கும் ஒரு செயல் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த வரிசையில் முதல் இடத்தில் இருப்பது அப்படின்னு பார்த்தோன்னா எப்போவுமே மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கும் அந்த கல்லுப்பு தான். அடுத்தபடியாக பார்த்தோன்னா மங்களகரமான பொருட்கள்ன்ற வரிசையில் மஞ்சள், குங்குமம், அதே போல் சமையலுக்கு பயன்படுத்தும் ஏதாவது ஒரு பருப்பு வகை, அது துவரம் பருப்போ பாசி பருப்போ பாசி பயிரோ ஏதாவது ஒரு பருப்பு வகையை வாங்கிக்கலாம். அதாவது அது அடுத்ததாக ஏதாவது ஒரு தானிய வகையும் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா இனிப்புக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். அடுத்ததாக பச்சரிசி, வாசனை மிகுந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்கள். அந்த பொருட்களை கண்டிப்பாக கட்டாயமாக கடையிலிருந்து காசு கொடுத்து புதியதாக வாங்கி வந்து சமையலுக்கு பயன்படுத்துவது வீட்டிற்கு சுபிக்ஷத்தை பெற்றுத்தருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அது இல்லாமல் பெண்கள் அவங்களுக்காகவே கண்ணாடி வளையல் வாங்குவது ரொம்ப ரொம்ப மங்களகரமானது. திருமாங்கல்ய கயிறு, நெற்றியில் இட்டுக்கொள்ளும் குங்குமம், இந்த மூன்று பொருட்களை புதிதாக வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கிய கண்ணாடி வளையலை நம்மளுடைய கைகளில் அணிந்து கொண்டு அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை பூஜையை செய்வது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், முடிந்தால் மாலை உங்களுடைய கையில் மருதாணி இட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இப்படி நம்ம அணிந்து கொண்டிருக்கும் அந்த கண்ணாடி வளையலின் ஓசை வந்து வீட்டில் இருக்கும் துர்சக்திகளை வெளியேற்றும் அப்படின்னும், அதற்கு பின்பு நம்மளுடைய வீட்டில் நம்ம செய்யக்கூடிய பூஜை முழு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மறக்காம கண்ணாடி வளையல் வாங்கி ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் புதியதாக வாங்கிய குங்குமத்தை மட்டும் நம்ம நெற்றியிலும் திருமாங்கல்யத்திலும் அம்மன் வழிபாட்டை முடித்து விட்டு வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தால் கணவர் கையால் அந்த குங்குமத்தை வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தாலே பெண்களின் மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். அந்த நிம்மதின்னு பார்த்தோன்னா அவர்களுடைய குடும்பத்திற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பெண்கள் நெற்றியில் குங்குமம் வைத்து கொள்ளும் பொழுது மூன்று இடத்தில் தவறாமல் வைத்துக்கணும். நெற்றி வகுட்டில் வைத்துக்கொள்வது, அதே போல நெற்றியில் வைத்துக்கொள்வது, அதே போல திருமாங்கல்யத்திலும் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நாளை மறக்காமல் கணவன் காலில் விழுந்து அவரிடமிருந்து ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த குங்குமத்தை கணவர் கையால் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வீட்டில் பூஜையை முடித்த பிறகு கோவிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல அம்பாள் கோவிலில் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எல்லா அம்மன் கோயில்களிலும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். மாவிளக்கு ஏற்றுவதற்கான தத்துவம் என்ன, ஏற்றுவதனான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.